ஐயாவுடைய கனவு சிற்றூர்களின் பொருளாதார வளர்ச்சி. பத்து பத்து தூண்கள், பத்து உயர்ந்த வழி வழிகளை நம்ம காட்டுறாரு. ஒண்ணு என்ன சொல்றாரு, நகரங்களுக்கும் கிராமங்களுக்கும் இருக்கிற அந்த தூர இடைவெளி மிக குறைவாக இருக்கணுங்கிற. இதை நம்ம பல தடவை பேசிட்டோம். சிற்றூர்களின் பொருளாதாரத்தை வளர்த்தி எடுக்காமல் வளர்த்து எடுக்காம ஒரு தேசத்தின் பொருளாதார வளர்ச்சியை சமவிகிதத்தில் உருவாக்க முடியாது, வளர்த்தெடுக்க முடியாது. இவன் காட்டுவதெல்லாம் வெறும் நகர்ப்புற வளர்ச்சி, Digital India, smart city, smart village கிடையாது. அப்ப நகர்ப்புற வளர்ச்சி, நகர்ப்புறத்துல சாலைகள் மேம்படுது, மின் விளக்குகள் அதிகமா இருக்குது, எல்லாமே இங்க இருக்குது. மருத்துவமனைகள், திரையரங்குகள், கேளிக்கை விடுதிகள் எல்லாமே இங்க. அப்ப கிராமங்கள் பாருங்க, தேசத்தினுடைய இந்தியாவினுடைய தேசிய என்னது விவசாயம் நம்பி இருக்குது. இந்தியாவின் இந்தியாவின் இது எங்க இருக்குது? கிராமத்துல தான் இருக்குங்கிற. உண்மையான இந்தியா கிராமங்கள்ல தான் இருக்குன்னு அண்ணல் காந்தியடிகள் சொல்றாரு. ஆனா கிராமங்கள் காலியாகி கொண்டிருக்கிறது நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு போனீங்கன்னா அஞ்சு வயசு பையன், அறுபது வயசு கிழவன், இடையில இருக்கிற இளைஞனும் இளம்பெண்களும் அங்க இல்லைன்னா இடம்பெயர்ந்துட்டான். இப்ப நாங்க பரமக்குடியில இருந்து இளையாங்குடியில இருந்து வந்தது மாதிரி இங்க மேடையில் இருக்கிறவங்களாம் ஒவ்வொரு கிராமத்துல இருந்து வந்துட்டான். இங்க இருக்கிறவன் பூரா. அது காரணம் என்ன? அங்க தாய் நிலம் தரிசா கிடக்கு, கலாச்சாரம் செத்துது. கிராமத்தை விட்டு வெளியேறும்போது என் பொங்கல் இல்லை, என் பண்டிகை இல்லை, என் கரகாட்டம் இல்லை, என் பாவக்கூத்து இல்லை, என் பொம்மலாட்டம் இல்லை, குதிராட்டம் இல்லை, ஒரு இளவும் இல்லை, ஒண்ணும் இல்லை. அங்க மண்பானையில பொங்க வச்சோம், இங்க குக்கர்ல வந்துக்கிட்டு இருக்கு. அப்ப கலாச்சாரம் சாகுது. அப்ப கிராமத்திலே அவனை நிறுத்தி வைக்க வேண்டியிருக்கு. அங்க இருந்து மொத்த மொத்தமா இங்க வரான். ஏன் வரான்? வேலை வாய்ப்பு இங்க இருக்குது, மருத்துவம் இங்க தரமான மருத்துவம் கிடைக்குது, கல்வி தரமான கல்வி கிடைக்குது. எனக்கு ஓர் ஆசிரியர் எல்லா பாடத்தையும் நடத்துறார், இங்க ஒவ்வொரு பாடத்தையும் ஒவ்வொரு ஆசிரியர் நடத்துறார். எனக்கு கரும்பலகை இல்லை, இங்க கரும்பலகை இருக்கு. எனக்கு கழிவறை இல்லை, இங்க கழிவறை இருக்கு. எனக்கு மொட்டமா ஒண்ணுமே இல்லை, மரத்துக்கு கீழே படிச்சேன். எனக்கு மேற்கூரை இல்லை, இவனுக்கு கூரை இருக்கு, குளிரூட்டி இருக்கு, எல்லா வசதியும் இருக்கு. அப்ப என்ன பண்றான்? கல்விக்காக ஓடி வர. வேலை வாய்ப்பு இங்க கிடைக்குது. நகரம், மருத்துவம். எங்க ஆத்தாளுக்கு அப்பனுக்கு அறுபது கிலோமீட்டர்ல மருத்துவமனை, எனக்கு அரை கிலோமீட்டர்ல மருத்துவமனை, நகர்ந்து வந்துடும். அப்ப நகரங்கள் பிதுங்கி வழியுது, கிராமங்கள் வெறிச்சோடி கிடக்கு. இப்ப என்ன செய்யணும்? இந்த பொருளாதாரத்தை சமவீதத்தில் வளர்த்தெடுக்கணும் அப்படின்னா நகரத்தில் என்னென்ன கிடைக்கிறதோ அதெல்லாம் கிராமத்துக்கு கொண்டு போகணும். இதான் ஐயா சொல்ற புறா திட்டம். நாம சொல்ற சிற்றூர்களின் பொருளாதார வளர்ச்சி மேம்பாடு. இதான் ஆட்சியின் வரைவுல நம்ம கொடுத்துருக்கோம். வேற எவனும் பேச மாட்டான், நம்ம வந்து செய்யறோம். வந்து செய்யறான். உறுதியா நம்ம சாதிக்கிறோம். அதே மண்ணில் பிறந்தவன், பல ஆண்டுகளுக்கு பின்னாடி பிறந்தவன் நான், அவ்வளவுதான். அவர் என்ன கனவு கண்டாரோ அதை சாதிப்போம்.
அவரையும் விட ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து எந்திரிச்சு வந்தவன் நான். என்ன அவரளவுக்கு நான் படிக்கல, ஆனா அவரையும் விட பிடிவாதமும் திமிரும் கொண்டவன் நான். அதுல அதுல எந்த மாற்றமும் கிடையாது, எந்த சமரசம் செய்து கொள்ற ஆள் இல்லை. இது ஐயா சொல்றது முதல் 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 வழியா தான் சொல்றாரு, முதல் தூணா. ரெண்டாவது என்ன சொல்றாரு? தடையற்ற மின்சாரம், தேவைக்கான மின்சாரம், தூய குடிநீர் எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிறது. அப்படி கிடைக்குதாங்க? இதை கிடைக்க வைக்கணும். மூணாவது வேளாண்மை, தொழில்துறை, சேவை பணிகள், இவை மூன்றும் ஒருங்கிணைந்து நடக்கணுங்கிற. ஆனா இவன் வேளாண்மையை முழுக்க முடிச்சுட்டு டெவலப் டெவலப் வளர்ச்சி. அன்பிற்குரியவர்களே, அருமை பெற்றோர்களே, தம்பி தங்கைகளே, சோறுக்கும் நீருக்கும் அலைகிற அல்லாடுகிற சமூகத்தில் வளர்ச்சி என்பது வெறும் வார்த்தை மட்டும்தான். இதை கவனத்தில் வச்சுக்கணும். அது ஒன்லி அண்ட் வேர்ட், அது ஒண்ணுமே கிடையாது, பயனற்றது. வெறும் வளர்ச்சிங்கிறது சொல்ல. இங்க தண்ணீருக்கு வேட்டை நடக்கிறது. இருபது நாளைக்கு ஒரு முறை தண்ணீர், இரண்டு மாதங்களாக தண்ணீர் வரல. அவ்வளவும் பிளாஸ்டிக் குடங்களோட என் பெற்றோர்கள் ஓடி அலைகிறார். கற்காலத்துக்கு கொண்டு போய் நீட்டிட்டான். அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. சோறு இல்ல, விவசாயி செத்துக்கிட்டு இருக்கான். இங்க என்ன வளர்ச்சி இருக்குது? வேளாண்மை விட்டான். தொழில்துறைன்னு வேற காட்டுறான், ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறது, மீத்தேன் எடுக்கிறது. அவர் சொல்றாங்க கூசாம வாயில்லாம இந்த புற முட்டா பையன் கூட்டம்னு நினைச்சிட்டு ஹைட்ரோ கார்பன் எடுத்தா ஐநூறு பேருக்கு வேலை கிடைக்கும். என்ன வேலை? எல்லாரும் செத்து போனா எடுத்து புதைக்கிற வேலையா? என்ன வேலை அது? என்ன வேலை? நான் கொடுக்குறேன் பாரு வேலை. இந்த மாதிரி என் ஊரு ராமநாதன் சிவங்கல்ல, இங்க ராமநாதத்தோட ராமேஸ்வரத்துக்கிட்ட எங்க எங்க ஐயா ஊருக்கு பக்கத்துல எல்லாம் மாம்பழம் வரும், மாங்காய் காய்க்கும், தேங்காய் காய்க்கும், இந்த ப பழம்லாம் வரும். என் ஊர்ல ஒரு இளவும் வராது. எனக்கு மா வராது, பலா வராது, வாழை வராது. ஆனா இது மூணு வர்றது கதிராமங்கலத்தின் நெடுவாசல்லையும் வருது. எப்படி இருக்கு பாருங்க. இவனுக்கு நோக்கம் என்னமா, ஆக சிறந்தது எதுவோ அது மேல கட்டி எழுப்பு, பில்டிங் ஆன் the best. இதான் அமெரிக்க தத்துவம். அடிக்கிறான், என் நிலத்துல எங்க எங்க வளருதோ அடிக்கிறான். இப்ப கடலூர் நாகப்பட்டினம் அடிக்கிறான், என்ன நாற்பத்தஞ்சு கிராமங்களை காலி பண்றான், லட்சக்கணக்கான ஏக்கர் அடிக்கிறான். எப்படி? பெட்ரோ கெமிக்கல் என்னது மண்டலம். என்ன பண்ணா நம்ம